ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 1/4/2025லேருந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கெயினுக்கான டேக்ஸ் ரேட் மாறுது. அது என்னென்ன அப்படிங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா equity share, equity mutual fund. இதில் வந்து long term capital gain அப்படின்னு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வரக்கூடிய 1,25,000 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது, எக்ஸம்ஷன். அதுக்கு மேலே வரதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா long term capital gain வரும். ஒரு 1.5 லட்ச ரூபா உங்களுக்கு long term capital gain வந்திருக்கு அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு 1,25,000 வந்து பார்த்திங்கன்னா எக்ஸம்ட்டு, ரிமைனிங் இருக்கிற 25,000க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12.5% வரும். இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10%ஆக இருந்தது, இப்போ வந்து 12.5%ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. short term capital gain அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 20%ஆக இன்க்ரீஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது நமக்கு வந்து 15%ஆக இருந்துச்சு. அடுத்து டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டு பார்க்கலாம். டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வருவோம். இதில் long term capital gain, அப்படின்னா 12.5%. இதுக்கு வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் கிடையாது, எடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இருந்துச்சு, அதுபடி தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் எடுத்துட்டாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுக்கே ஷார்ட் டேர்ம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு தனியாக பர்சன்டேஜ் எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய இன்கம் பேஸ்டு, ஓகேங்களா, நீங்கள் உங்களுடைய இன்கம் எந்த ஸ்லாபில் இருக்குதோ அந்த ஸ்லாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் வந்து நியூ பட்ஜெட் படி 12 லேக்ஸுக்கு மேலே இருக்கீங்க அப்படிங்கும்போது 12 லேக்ஸ் மேலே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 15%லேயும், 16 லேக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா 20%லேயும் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, உங்களுடைய ஸ்லாபுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். அடுத்து ரியல் எஸ்டேட்டுக்கு வருவோம். லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வித் இண்டெக்ஸேஷன், வித்தவுட் இண்டெக்ஸேஷன், நீங்கள் அதில் எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். அதை பொறுத்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் ரேட்டு மாறும். அதாவது எனக்கு வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் வேண்டாம், எனக்கு என்ன ப்ராஃபிட் வருதோ அதுக்கு வந்து நான் கட்டுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக 12.5% போயிடலாம். அதே மாதிரி இல்லை எனக்கு வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து 20% நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் ஷார்ட் டேர்ம் capital gain எடுத்துக்கிட்டோம்னா இங்கே பர்சன்டேஜ் கிடையாது, உங்களோட இன்கம் எந்த ஸ்லாபில் இருக்கோ அந்த ஸ்லாபுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டேக்ஸ் வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து அன்லிஸ்டட் Shares வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா long term capital gain 20%உம் short term capital gain அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது உங்களுடைய ஸ்லாப் ரேட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு டேக்ஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா 1/4/2025லேருந்து வரக்கூடிய மாற்றங்கள். அது என்ன வித் இண்டெக்ஸேஷன், வித்தவுட் இண்டெக்ஸேஷன் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் ஐஎன்டின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணால் தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணலாம். நாம் நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, see you.